வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபத்தி ஐந்தாம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதில் புராணங்களில் காலம் என்பதைப் பற்றியும் படைப்பு பற்றியும் சொல்லியுள்ள பல கருத்துகளை தெரிந்து கொண்டோம் படைத்தல் அழித்தல் பற்றிய மேலும் சில கருத்துகளை இனி தொடர்ந்து கேட்போம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் முதற் சிவபுராணத்தில் பழைப்பு பற்றி சொல்லியுள்ளது விஷ்ணு புராணத்திலிருந்து எவ்வாறு மாறுபடுகிறது நேர்களே நாம் சென்ற வாரத்தில் விஷ்ணு புராணம் பாகவத புராணம் இவற்றில் சொல்லி உள்ளவற்றை பார்த்தோம் அவை பிரதானமாய் வைஷ்ணவ புராணங்களாதலால் விஷ்ணுவே பரதெய்வமாகவும் பரபிரம்மமாகவும் அவரே பிரம்மாவையும் ருத்ரனாகிய சிவனையும் படைத்தார் என்று சொல்லியிருப்பதை அறிந்து கொண்டோம் சைவ புராணங்கள் சிவனையே பிரதான தெய்வமாகவும் பரபிரம்மமாகவும் சொல்கின்றன சிவபுராணத்தின்படி ஆதியில் அதாவது மகா பிரளயத்தில் அனைத்தும் அழிவுற்ற பின் சிவன் மட்டுமே இருந்தார் அவர் தமது சங்கல்பத்தால் தம்மிடமிருந்தே அம்பிகையை உருவாக்கினார் அம்பிகையே சகல லோகங்களுக்கும் இயற்கையான பிரகிருதிக்கும் காரணமாய் இருப்பவள் சிவனும் அம்பிகையும் சிவலோகத்தை தமது இருப்பிடமாக கொண்டனர் அதுவே காஷி எனவும் அறியப்படுகிறது சிவனும் அம்பிகையும் சேர்ந்து விஷ்ணுவை படைத்தார்கள் சிவன் விஷ்ணுவுக்கு தமது சக்தியை கொண்டு வேதங்களின் ஞானத்தை தந்தார் சிவன் பணித்தபடி நீண்ட காலம் தவம் செய்த விஷ்ணு பிரம்மாவை படைத்தார் இதற்கு பின்வரும் படைப்பு பற்றிய கருத்துக்கள் சுருக்கமாக நாம் முன்னரே சொன்ன விதத்தில் சிறு சில மாறுபாடுகளோடு இருக்கின்றன சிவனின் வலது புறத்திலிருந்து விஷ்ணுவும் இடது புறத்திலிருந்து பிரம்மாவும் வந்ததாகவும் சரஸ்வதி லக்ஷ்மி இருவரையும் பிரகிருத்தியாகிய அம்பிகை தம்மிடமிருந்து உண்டாக்கி முறையே பிரம்மா விஷ்ணுவின் நாயகிகளாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது பிரம்மாவின் ஒரு ஆண்டு என்பது விஷ்ணுவின் ஒரு நாள் என்றும் விஷ்ணுவின் ஆயுள் அந்த கணக்கில் நூறு ஆண்டுகள் அவ்வாறே விஷ்ணுவின் ஒரு ஆண்டு என்பது சிவனின் ஒரு நாள் அதே கணக்கில் சிவனின் ஆயுள் நூறு சிவ ஆண்டுகள் என்று பிரம்மா நாரதருக்கு சொல்வதாக சிவ புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது இரண்டாம் கேள்வி இப்படி ஒவ்வொரு புராணத்தில் ஒவ்வொரு விதமாய் சிவனோ அல்லது விஷ்ணுவோ அல்லது தேவியோதான் தான் பரபிரம்மம் அவரிடமிருந்துதான் படைப்பெல்லாம் துவங்கியது என்று சொன்னால் எதைத்தான் நம்புவது இதை போன்ற கேள்விக்கு நாம் ஏற்கனவே பலமுறை பல்வேறு அத்தியாயங்களில் பதில் சொல்லியிருக்கிறோம் சனாதன தர்மத்தின் தனிப்பெரும் சிறப்பே அவரவர்கள் தமது ருச்சிக்கேற்ப ஒரு கடவுளை தமது இஷ்ட தெய்வமாக கருதி வழிபட்டு பிறவியின் அறுதி குறிக்கோளான மோட்சத்தை அடைய பாடுபடலாம் என்பதுதான் அந்தந்த பக்தர்களுக்கு தாம் வணங்கும் தெய்வமே அனைத்துக்கும் மேலான பர தெய்வம் என்று நம்புவதில்தான் ஒரு திருப்தி இருக்கிறது அந்த திருப்தியை அந்தந்த பக்தர்களுக்கான புராணங்கள் தருகின்றன அவ்வளவே ஒன்றை கவனியுங்கள் கிருஷ்ண கிருஷ்ணத்வைபாயன வியாசர்தான் இந்த சத்துர்யுகத்துக்கான நான்கு வேதங்களையும் தொகுத்தவர் அவர்தான் பதினெட்டு புராணங்களையும் தொகுத்தவர் ஒரு வியாசராக அதாவது எடிட்டராக அவர் அடடே இங்கே இப்படி சொல்லியிருப்பது அங்கே அப்படி மாறி இருக்கிறதே அது சரியில்லையே நான் அறிந்தவரை விஷ்ணு அல்லவா பரமாத்மா பின் சிவபுராணத்தில் இப்படி எழுதியிருக்கிறதே அது சரியில்லை நான் திருத்தி எழுதி விடுகிறேன் என்றெல்லாம் செய்யவில்லையே ஆக இதெல்லாம் பல்வேறு பக்தர்களுக்கு தம் இஷ்ட தெய்வத்தின் மீதுள்ள நிஷ்டையை வலுப்படுத்த உதவும் என்பதை அவர் நன்கு உணர்ந்திருந்ததால்தான் புராணங்களில் உள்ள வித்தியாசங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவற்றைத் தொகுத்துத் தந்தார் என்று நாம் ஊகிக்கலாம் அல்லவா நாம் முன்பே மேற்கோள் காட்டியிருந்த நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாடல் அவரவர் தமதறிவரி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே இந்த பாடலின் பொருள் அவரவர்கள் தாமறிந்த விதத்தில் இவரே என் இறைவன் என அடிபணிகின்றனர் அப்படி அவர்கள் கும்பிடும் தெய்வங்கள் குறையற்றவர்களே அவரவருக்கு விதிக்கப்பட்ட வழியில் அவரவர்கள் தமது தெய்வத்தை அடைய பெறுகின்றனர் மூன்றாம் கேள்வி நம் புராணங்களில் சொல்லியுள்ள ஏழு மேலுலகங்கள் ஏழு கீழுலகங்கள் பற்றி ஏற்கனவே சொன்னீர்கள் அவற்றில் வாழும் தேவர்கள் அசுரர்கள் கந்தர்வர்கள் யக்ஷர்கள் ராட்சசர்கள் கிம்புருஷர்கள் நாகர்கள் என்பவர்களை பற்றி மேலும் விளக்குவீர்களா நமது புராணங்களின்படி நாம் வாழும் பூலோகத்தையும் சேர்த்து மொத்தம் ஏழு ஊர்துவ லோகங்கள் எனும் மேலுலகங்கள் அமைந்திருக்கின்றன பூமியில் நமது பாரதத்தின் வடக்கிலுள்ள இமயமலை பகுதியில் உள்ள ஒரு பிரம்மாண்டமான மலைதான் மேருமலை எனப்படுகிறது அந்த மேருமலையின் உயரம் அளப்பரியது அதில்தான் ஒவ்வொரு உயரத்தில் ஒவ்வொரு மேலுலகமும் அமைந்திருக்கின்றதாய் சொல்கின்றன புராணங்கள் அவை நாம் ஏற்கனவே சொன்னபடி புவ சுவ மக ஜன தப்ப சத்திய லோகங்கள் ஆகும் பிரம்மாவால் படைக்கப்பட்ட இந்த லோகங்களுக்கு அப்பால் இருப்பதே விஷ்ணுவின் லோகமாகிய வைக்குண்டம் என்று வைஷ்ணவ புராணங்கள் சொல்கின்றன சைவ புராணங்கள் சிவனின் இருப்பிடத்தை இவற்றுக்கு அப்பால் இருக்கும் சிவலோகம் என்கின்றன மரம் செடி கொடிகளும் ஊர்வன பரப்பன உட்பட்ட பிற மிருகங்களும் மனிதர்களும் வாழும் நம் இந்த பூலோகத்துக்கும் மேலிருக்கும் ஆகாயமே புவர்லோகம் ஆகும் அதில்தான் சூரியன் சந்திரன் மற்ற கிரகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன நாம் அறிந்திருக்கும் அறிவியலுக்கு முற்றும் முரணாக சந்திரன் என்பது சூரியனுக்கும் அப்பால் இருப்பதாக பாகவத புராணம் சொல்கிறது பூமியில் இறந்த நம் மூதாதையர்கள் வாழும் உலகமாக சொல்லப்படும் பித்ருலோகம் என்பது சந்திரனில் இருப்பதாக சொல்கிறது பாகவத புராணம் இந்த புவர் லோகத்தில் சித்தர்கள் வித்யாதரர்கள் சாரணர்கள் போன்றோர்களும் வாழ்கிறார்கள் அனிமா மகிமா முதலான சித்திகளை அடைய பெற்றவர்கள் சித்தர்கள் எனப்படுவர் என்று முன்பே வேறொரு அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருந்தோம் அல்லவா அப்படிப்பட்ட சித்தர்கள் ஆகாயத்தில் சூட்சமமாக சஞ்சரித்தவாறு புவர்லோகத்தில் வாழ்கிறார்கள் வித்யாதரர்கள் என்பவர்கள் மானுட அறிவை விட மேலான தெய்வீக அறிவும் கலைத்திறனும் உள்ள மேம்பட்ட சூட்சம ஜீவர்கள் ஆவர் சாரணர்கள் என்போர் இறைவனை பற்றி துதி பாடுபவர்கள் புவர்லோகத்தில் வாழ்பவர்களில் கந்தர்வர்கள் யக்ஷர்கள் கிண்ணறர்கள் கிம்புருஷர்கள் போன்றவர்களும் உண்டு இவர்கள் மேரு மலையில் பல்வேறு உயரங்களில் வாழ்பவர்களாகவும் சில புராணங்களில் இமாலயத்திலுள்ள கைலாயம் அடுத்துள்ள கந்தமாதன மலை இவற்றில் வாழ்பவர்களாகவும் சித்தரிக்கப்படுகிறது இவர்களெல்லாம் யார் என்று சற்று பொறுத்து தெரிந்து கொள்வோம் அடுத்து புவர்லோகத்துக்கும் மேலாக இருக்கும் சுவர்லோகத்தில் அதாவது சொர்க்கத்தில் இந்திரனும் மற்றும் முப்பத்தி மூன்று தேவர்களும் வாழ்கிறார்கள் எட்டு வசுக்கள் பனிரெண்டு ஆதித்யர்கள் பதினோரு ருத்ரர்கள் இரண்டு அஸ்வினி குமாரர்கள் ஆக மொத்தம் முப்பத்தி மூன்று பேர்களைத்தான் தேவர்கள் என்று புராணங்களில் சொல்லியிருக்கிறது இந்த தேவர்களில் ஆதித்யர்கள் எனப்படுபவர்கள் பிரம்மாவின் பேரனும் பிரம்மாவின் மானசபுத்திரரான மரிச்சி முனிவரின் பிள்ளையுமான கஷ்யப்ப பிரஜாபதிக்கும் அவரது மனைவியான அதித்திக்கும் பிறந்தவர்களே ஆதித்யர்கள் பிரம்மாவின் மற்றொரு மானசபுத்திரரான தர்மாவுக்கும் வசுவுக்கும் பிறந்தவர்களே அஷ்டவசுக்களாகிய தேவர்கள் தேவர்கள் ஒளிவடிவான உடல் கொண்டவர்கள் அவர்கள் சூரர்கள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள் சூரர்களுக்கு இருப்பவர்கள் அசூரர்கள் இந்த அசுரர்களில் தானவர் தைத்தியர்கள் என இரு வகையினர் இருக்கிறார்கள் அவர்களுக்கு தந்தையும் கஷ்யப்பு பிரஜாபதிதான் கஷ்யப்பருக்கும் அவரது இன்னொரு மனைவியான தித்திக்கும் பிறந்தவர்கள்தான் தைத்தியர்கள் இன்னொரு மனைவியான தனுவுக்கு பிறந்தவர்கள் தானவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள் ஆக ஒரே தந்தைக்கு ஆனால் வெவ்வேறு தாய்களுக்கு பிறந்த தேவர்களும் அசுரர்களும் சகோதரர்களே ஆனாலும் சதா பகைமை கொண்டு சண்டை போடுகிறவர்களாகவும் இருப்பதை பல புராணக் கதைகளில் நாம் காண முடிகிறது தேவர்கள் குணம் மிகுந்தவர்கள் அசுரர்களோ ரஜோகுணமும் தமோகுணமும் மிகுந்தவர்கள் அசாதாரணமான ஆற்றல் கொண்டவர்கள் தானவர்களும் தைத்தியர்களும் கீழுலகங்களில் வாழ்பவர்கள் சுவர்லோகமாகிய சொர்க்கத்தில்தான் தேவேந்திரனின் பட்டணமான அமராவதி இருக்கிறது பூமியில் வாழ்கையில் ஏராளமான புண்ணியம் செய்தவர்களும் பல அஸ்வமேத யாகங்கள் செய்த மன்னர்களும் இறந்தபின் சொர்க்கலோகத்துக்கு வந்து தமது புண்ணியங்கள் தீரும் வரை சொர்க்க போகத்தை அனுபவிப்பார்கள் என்பது நம் புராணங்களின் கருத்து அப்படி வந்த ஜீவர்கள் தம் புண்ணியம் தீர்ந்ததும் மீண்டும் பூ உலகிற்குச் சென்று மனிதப் பிறவி எடுத்தாக வேண்டும் இந்த சுவர்லோக தேவர்களுக்காக இசைப்பாடி மகிழ்விக்கும் கந்தர்வர்களும் நடனமாடி மகிழ்விக்கும் ரம்பை ஊர்வசி முதலான அப்சரஸ் பெண்களும் தேவர்களுக்காக போர் புரியும் மருத்துகளும் யாகங்களைப் பற்றிய ஞானமும் திறனும் கொண்ட சாத்தியர்கள் என்கிற வகையினரும் அங்கே இருக்கிறார்கள் நேர் சொன்ன இனத்தவருக்கும் தந்தை கஷ்யப்ப முனிவரே கஷ்யப்பருக்கும் அவரது மற்றொரு மனைவியான முனி அல்லது அரிஷ்டாவுக்கும் பிறந்தவர்கள் அவர்களெல்லாம் கந்தர்வர்கள் இந்திரனைத் தவிர யக்ஷர்களின் தலைவனாக குபேரனுக்கும் சேவை செய்பவர்கள் குபேரனுக்கு சேவை செய்யும் மற்றொரு இனத்தவர் கின்னரர்களும் கிம்புருஷர்களும் ஆவர் இவர்களும் கஷ்யப முனிவரின் மற்றொரு மனைவிக்கு உண்டானவர்களே இவர்கள் மனித உடலும் மிருகம் போன்ற தலையும் கொண்டவர்கள் யக்ஷர்கள் கஷ்யப பிரஜாபதிக்கும் மற்றொரு மனைவிக்கும் பிறந்தவர்களே என்று சில புராணங்களும் பிரம்மாவின் மானசபுத்திரரான புலஸ்தியரின் மகனான விஷ்ரவ முனிவரின் மகனாய் பிறந்த குபேரனின் இனம் என்றும் இரு விதங்களில் சொல்லப்படுகிறது வைஷ்ரவணன் எனும் மற்றொரு பெயர் கொண்ட குபேரனே செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி என்றும் அச்செல்வங்களை காப்பவர்களே யக்ஷர்கள் என்றும் சொல்லப்படுகிறது இனி சுவர்லோகத்துக்கும் மேலாய் மகர்லோகம் அதில் சப்த ரிஷிகளான புருகு போன்ற மாபெரும் ரிஷிகள் வசிக்கின்றனர் அதற்கும் மேலான ஜன லோகத்தில் பிரம்மாவின் புத்திரர்களான சனக்கர் சனந்தனர் சனாதனர் சனத்குமாரர் ஆகியோர் வசிக்கின்றனர் அதற்கும் மேலான தப்பலோகத்தில் சதா தவத்தில் மூழ்கியிருக்கும் பரிசுத்தமான ரிஷிகள் வாழ்கின்றனர் இவர்கள் மீண்டும் பூமிக்கு வந்து பிறப்பவர்கள் அல்ல அதற்கு அவசியமும் இல்லை அதற்கும் மேலாக இருப்பதே சத்தியலோகம் அதுவே பிரம்மாவின் இருப்பிடம் நாம் வாழ்கின்ற இந்த பூமியில் மானுட இனத்தை சிருஷ்டி செய்ய பிரம்மா முதல் மனுவான ஸ்வயம்புவ மனுவையும் அவனது மனைவியாக சத்தரூபாவையும் படைத்தார் அவர்களே பூமியில் மனிதர்களை பிறப்பித்து சந்ததிகளை உருவாக்கினர் என்று முன்பே கேட்டோம் பூமியில் வாழும் மானுடர்கள் அர்வாக் ஸ்ரோதா எனப்படுகின்றனர் அதன் பொருள் உலகியல் சுகங்களில் கட்டுண்டு பின்தங்குபவர்கள் என்பதாகும் ஆயினும் அவர்கள் முயன்றால் முன்னேறி மோட்சத்தை அடைய முடியும் இல்லை ஏராளமான புண்ணியங்களை சேர்த்து மேலான சொர்க்க வாழ்வை தற்காலிகமாக அடையவும் முடியும் பூமியில் வாழும் பிற மிருகங்கள் பறவைகள் நீர்வாழ் மீன்கள் இவற்றுக்கு பிறப்பு தந்ததும் கஷ்யப்ப பிரஜாபதிதான் இவை திரியக் திரியக்ஸ்ரோதா எனப்படுகின்றன கிடை மட்டமாக தலை உள்ளவை என்பது அதற்கு பொருள் கஷ்யப்பரின் மனைவியான சுரபியின் மூலம் பசு எருமை போன்ற மிருகங்களும் திமியின் மூலம் நீர்வாழ் மீன் இனங்களும் தாம்ராவின் மூலம் பறவை இனங்களும் உருவாக்கம் பெற்றன என்கின்றன புராணங்கள் மொத்தத்தில் பார்த்தால் ஸ்வயம்புவ மனு உருவாக்கிய மானுடர்களை தவிர்த்து மேல் கீழ் உலகிலுள்ள மற்ற எல்லாரையும் பிறப்பித்தவர் கஷ்யப்ப பிரஜாபதிதான் அதிதி திதி முதலான அவரது பதிமூன்று மனைவியர் யார் என்றால் அவர்கள் பிரம்மாவின் மற்றொரு மானச புத்திரரான தட்சனின் மகள்களே மானுடர்களையும் தேவர்களையும் தவிர மற்றுள்ள கந்தர்வர்கள் யக்ஷர்கள் அசுரர்கள் நாகர்கள் போன்ற எல்லாரும் அனுகிரக ஸ்ரோத்தாக்கள் எனப்படுகின்றனர் அதாவது நல்லவர்கள் பொல்லாதவர்கள் எனக் கலந்து மானுடர்களை விட மேலான சக்தி கொண்டவர்களாயும் ஆனால் தேவர்களுக்கு கீழாயும் உள்ள இவர்கள் படைப்பை நிறைவு செய்பவர்களாய் விளங்குகிறார்கள் இனி பூமிக்கு கீழே உள்ள உலகங்கள் கீழுலகங்கள் எனும்போது பூமியின் நிலப்பகுதிக்கு கீழேயும் கடல்களின் வெவ்வேறு ஆழங்களிலும் உள்ள பகுதிகள் எனலாம் அத்தலம் எனும் முதல் கீழுலகில் பலா எனும் தைத்தியனின் ஆட்சியில் தைத்தியர்கள் பலரும் வாழ்கிறார்கள் எனப்படுகிறது தைத்தியர்கள் தானவர்கள் என்பவர்களெல்லாம் அசுரர்கள் என்பதை முன்னரே சொன்னோம் நாம் பலரும் புராண கதைகளில் கேள்விப்பட்ட ஹிரண்யன் ஹிரண்யாக்ஷன் வாதாபி இல்வலன் போன்ற அசுரர்களெல்லாம் தித்திக்கு பிறந்த தைத்தியர்களே அதற்கு கீழே வித்தலம் என்னும் பகுதியில் ஹரனாகிய சிவனும் அவரது மனைவி பவானியும் கூடி மகிழ்ந்திருக்கும் இடம் எனப்படுகிறது அங்கே பூத்தங்களும் பிரேத்தங்களும் வாழ்கின்றன பூத்தங்களும் பிரேத்தங்களும் பிசாசுகளும் தாமச அதாவது இருளார்ந்த மந்தமான படைப்புகள் எனப்படுகின்றன இவையும் கஷ்யப்ப பிரஜாபதி தன் மற்றொரு மனைவியான குரோதா மூலம் உண்டாக்கியவை என சொல்லப்படுகிறது பிஷாசுகள் பிணங்களின் மாமிசத்தை உண்பவை என்றும் அவை சுடுகாடுகளில் சுற்றுபவை என்றும் சொல்வதுண்டு பிரேத்தம் என்று சொல்லும்போது தமிழில் பிணம் என்று பொருள் கொள்கிறோம் ஆனால் அது தவறு பிரேத்தம் என்பவை ஆவிகள் அதாவது ஒருவர் இறந்த பிறகு மறுபிறப்பு அடையும் வரை சுற்றி கொண்டிருக்கும் ஆவி வடிவமே பிரேத்தம் சொர்க்கமோ நரகமோ மோட்சமோ அடையாமல் மறுபிறவிக்கு நீண்ட காலமாய் காத்திருக்கும் பிரேதங்கள் வாழுமிடமாக இடமாக வித்தலம் அமைகிறது எனலாம் இனி வித்தலத்துக்கும் கீழே சுத்தலம் இருக்கிறது அங்குதான் மகாபலியும் அவரை சேர்ந்த அசுரர்களும் வாழ்வதாக சொல்லப்படுகிறது பகவான் விஷ்ணு வாமன அவதாரமாக வந்து மகாபலியிடம் மூன்றடி நிலம் தானமாக பெற்ற கதை நாம் அறிந்ததல்லவா பகவான் திருவிக்கிரமனாக பிரம்மாண்டமாய் உருவெடுத்து மூன்றாவது அடியை பலியின் தலையில் வைத்து அழுத்தி அவனது அகங்காரத்தை நீக்கி அவனை கீழ்லோகத்துக்கு அனுப்பிவிட்டதாக கதையில் வரும் அல்லவா அப்படி பலி வந்து சேர்ந்த இடம்தான் சுத்தலம் மகாபலி ஆனந்தமாய் வாழ்கின்ற சுத்தலம் அழகும் வளமும் ஆடம்பரமும் கொண்டு சொர்க்கத்தை விட சுகபோகமிக்க இடமாய் விளங்கும் கீழுலகமாகும் சுத்தலத்துக்கும் கீழே இருப்பது தலாத்தலம் அங்கே அசுரர்களின் சிற்பியும் கட்டடக்கலை நிபுணருமான மயன் வாழ்கிறான் விஞ்ஞான அறிவும் மந்திர தந்திரங்களில் தேர்ச்சியும் மிகுந்த தானவர்கள் இங்கே வசிக்கிறார்கள் அடுத்து கீழே இருப்பது மகாதலம் சமுத்திரத்தின் மிக ஆழத்தில் இவ்வுலகம் அமைந்திருப்பதாக சொல்லலாம் இதில் பல தலைகள் கொண்ட நாகர்களான காலியன் தக்ஷன் குஹூ போன்றவர்கள் வாழ்கிறார்கள் இதுவும் செல்வமும் வளமும் சுகபோகங்களும் நிறைந்த ஒரு இடமாக சொல்லப்படுகிறது நாகர்கள் யார் என்றால் அவர்கள் பிரஜாபதியின் மனைவியான கத்ருவுக்கு பிறந்தவர்கள் என புராணம் சொல்கிறது அடுத்து கீழே உள்ளது ரசாத்தலம் இங்குதான் தேவர்களுக்கு பகைவர்களான சக்திமிக்க அசுரர்களான நமுச்சி வாதாபி இல்வலன் போன்றவர்கள் வசிக்கிறார்கள் பின் எல்லாவற்றுக்கும் கீழே உள்ளது பாத்தாலம் இங்குதான் வாசுகி அனந்தன் போன்ற பிரம்மாண்டமான நாகர்கள் வசிக்கிறார்கள் ஒளியும் வளமும் மிகுந்த நாகக்கற்கள் நிறைந்து தேவர்கள் வாழும் சொர்க்கத்தையும் விட சிறந்த இடமாக இது வர்ணிக்கப்படுகிறது நான்காம் கேள்வி நீங்கள் இதுவரை சொல்லியுள்ளவற்றில் யமலோகம் பற்றியோ நரகலோகம் பற்றியோ ஒன்றுமை காணோமே நமது புராணங்களின்படி யமதேவன் முப்பத்தி மூன்று தேவர்களில் உட்பட்டவர் அல்ல யமதேவன் ஆதித்யர்களில் ஒருவரான விவஸ்வானுக்கு பிறந்தவன் யமதேவனின் உலகம் பூமிக்கு தென் திசையில் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது அது சம்யமலோகம் எனப்படுகிறது பூமியில் உயிர் நீக்கும் ஜீவர்களை யம தூதர்கள் அந்த யமலோகத்துக்கு கூட்டிச் சென்று அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப யமதேவன் நிர்ணயிக்கும் விதத்தில் மேலுலக வாழ்க்கையோ அல்லது பூமியில் மறுபிறவியோ அல்லது நரகத்தில் தண்டனையோ தர இட்டுச் செல்வார்கள் தற்கொலை போன்ற துர்மரணம் நேர்ந்தவர்கள் தமது அடுத்த கதிக்கு உடனே செல்ல முடியாமல் பிரேத்தமாக வித்தலம் கீழ்லோகத்தில் இருப்பர் என்று முன்னரே பார்த்தோம் யமலோகம் என்பது ஒரு நீதிமன்றம் போல எனவும் நரகம் என்பது சிறை போலவும் நாம் கற்பனை செய்யலாம் நரகம் என்பதும் ஏழு கீழுலகங்களில் உட்படாத தனி லோகமாகும் அநியாயமான பாவச் செயல் புரிந்தவர்கள் நரகத்தில் தண்டனை பெறுவார்கள் அவர்களின் பாவக்கணக்கு தீர்ந்ததும் மீண்டும் பூமியில் மறுபிறப்பெடுப்பார்கள் என்பது புராணங்களின் கூற்று ஐந்தாம் கேள்வி நீங்கள் சொல்லியுள்ளவைகளின்படி கீழ் உலகங்கள் சில கூட சொர்க்கத்தை விட சுகபோகமும் ஆடம்பரமும் மிக்கவைகளாக இருக்கின்றன அப்படியென்றால் கீழ் மேல் என்று எதை வைத்து பாகுபாடு செய்திருக்கிறார்கள் முக்குணங்களாகிய சத்வம் ரஜஸ் தமஸ் ஆகியவை ஒன்று கலந்த பிறவிகளே மானுடர்கள் மானுடர்களை விட அதிக ஆற்றலும் அதிக ஆயுளும் சத்வகுணம் மேம்பட்டும் இருப்பவர்கள் வாழும் பூமிகளே மேலுலகங்கள் ரஜோ தமோ குணங்களை விட்டு சத்வகுணம் மேலோங்கி பின் அதையும் கடந்து மோட்சத்தை அடைவதே மானுடர்களாயினும் சரி பிற மேலுலக வாசிகளானாலும் சரி அவர்கள் பிறவி எடுத்ததன் நோக்கம் சுக நாட்டம் என்பது மாயையின் தாக்கத்தால் எல்லாருக்குமே அடிப்படையாயிருக்கும் ஒன்று என்னதான் ராஜச தாமச குணங்கள் மட்டுப்பட்டாலும் சத்துவம் மேலோங்கினாலும் சுக நாட்டம் தீவிரமாயிருப்பவர்கள் அதை நாடியே புண்ணிய காரியங்கள் செய்து சொர்க்கத்தில் போய் சுகம் அனுபவிக்கிறார்கள் எனலாம் சத்துவகுணம் குறைந்தும் இராஜச தாமச குணங்கள் கூடியும் இருப்பவர்கள் வாழும் பூமிகளே கீழுலகங்கள் ஆக மேல் கீழ் என்பது குணத்தின் அளவை பொறுத்தே சொல்லப்படுகிறது என்றால் அது மிக இல்லை கீழுலகில் வாழும் அசுரர்கள் ராட்சசர்கள் நாகர்கள் எல்லாம் சுகநாட்டத்தில் தீவிரமாய் இருக்கிறார்கள் அதனால்தான் புராணங்கள் அவர்கள் வாழும் சில உலகங்கள் சுகபோகங்களில் சொர்க்கத்தை விட மேம்பட்டதாய் சொல்கின்றன அவர்களின் ஆயுளும் ஆற்றலும் கூட மானுடர்களை விட கூடுதலே சனாத்தன தர்மம் காட்டும் ஆன்மீகத்தின்படி எத்தனை சுகபோகங்கள் இருந்தாலும் அதில் சிக்கிக் கொண்டு வாழ்வது என்பது இரும்புச் சங்கிலிக்கு பதிலாக பொன்மயமான சங்கிலியில் கட்டுண்டு வாழ்வதைப் போலத்தான் நித்தியமான சுகம் என்பது மோட்சத்தால் மட்டுமே கிட்டும் அந்த மோக்ஷத்தை அடைய கீழ் மேல் உலகங்களில் வாழும் எல்லாருக்கும் உரிமையும் வாய்ப்பும் உண்டு ஆனால் கீழுலகில் வாழ்பவர்களுக்கு சத்வகுணக் குறைவால் மோட்ச நாட்டமும் குறைவாயிருக்கும் அதற்கு விதிவிலக்குகளும் உண்டு கிரண்ய கஷிப்புவின் மகனான பிரகலாதன் எத்தனை தீவிர விஷ்ணு பக்தனாய் இருந்தான் நாகமான சேஷன் பகவான் விஷ்ணுவுக்கே படுக்கையாகி வைகுண்டத்தில் வாழ்கிறான் பூமிக்கு மேலுள்ள புவ சுவ லோகங்களில் வாழ்பவர்களோ அதீத சுக நாட்டத்தில் சிக்குண்டு சத்வகுணம் கூடுதலாய் இருந்தாலும் கூட மோட்ச நாட்டம் குறைவாய் ஆகிவிடுகிறார்கள் எனவேதான் புராணங்களில் மனித பிறவி ஒரு விதத்தில் மிகவும் சிறந்தது என்றும் அது கிடைப்பது எளிதல்ல என்றும் சொல்கின்றன ஆகவேதான் பூலோகம் என்பது கீழ்லோகங்களுக்கு மேலாய் அதே சமயம் மேல் லோகங்களின் ஆரம்ப படித்தட்டாய் அமைந்துள்ளதாக சித்தரிக்கின்றன புராணங்கள் கீழ்லோகங்களில் வாழ்பவர்களுக்கு மனிதப் பிறவி கிடைத்தால் அவர்கள் ஆன்மீக முன்னேற்றம் அடைந்து மோட்சமடைய வாய்ப்பு கூடுதல் புவ சுவலோகங்களில் வாழ்பவர்கள் செய்யும் தவறுகளுக்காக அவர்களுக்கு சாபம் கிட்டினால் அவர்கள் பூமியில் மானிடராக பிறக்கும் தண்டனை கிடைப்பதாக பல புராணக் கதைகளில் நாம் பார்க்கலாம் ஆயினும் மனித பிறவியில்தான் ஒருவன் தீவிர மோட்ச நாட்டத்துடன் முயன்று மேலுலகங்களுக்குச் செல்லும் ஆசையைத் துறந்து முக்குணங்களைக் கடந்து நேரே மோட்சத்தை அடையும் வாய்ப்பு கூடுதல் அதற்கு உதவத்தான் பகவான் பூமியில் அவ்வப்போது மனிதனாகப் பிறந்து மானுடர்களுக்குத் தக்க வழிகாட்டி உய்விக்க அவதரிக்கிறார் என்று காட்டுகின்றன புராணங்கள் அவதாரங்களின் வருகையைத் தொடர்ந்து சத்குருமார்களும் வந்து மானுடர்களுக்கு மோட்சத்தை அடைய உதவுகிறார்கள் அருள் புரிகிறார்கள் நேர்களே இத்துடன் நாம் இந்த வார பகுதியை கொள்வோம் அடுத்த பகுதியில் பிரளயம் என்று நாம் முன்னரே குறிப்பிட்ட பூமியின் அழிவும் பிரபஞ்சத்தின் அழிவும் எப்படி நேர்கிறது என்று புராணங்கள் சொல்வதை சற்று விரிவாக கேட்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்